வாராகியம்மனே போற்றி. நான் உங்கள் குருஜி ஆனந்தன். இப்போ வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து தனியார் நிறுவனம், அரசு வேலைகள், இது மாதிரி ஏதாவது படிச்சுட்டு வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறத வந்து முன்னாடியெல்லாம் வந்து வேலை கிடைக்க குதிரை கொம்பாக இருந்துச்சு. இன்றைக்கி வேலை கொடுக்க போகிறாங்க, ஆனால் நம்ம வேலை பார்க்க விருப்பம் இல்லை. இப்படி நிறையா பேர் என்ன செய்கிறாங்க, படிச்சுட்டு சும்மாவே இருக்கிறீங்க. அப்போ இந்த வேலை கிடைக்கிறது நான் எதிர்பார்த்த மாதிரி நல்ல வேலை கிடைக்கணும், நான் எதிர்பார்த்த மாதிரி நல்ல சம்பளம் கொடுக்குற வேலையாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க. அதை பயிற்சி, முயற்சி, பயிற்சி எடுத்து அதன் மூலமாக முயற்சி, இதை எடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம்.
ஓம் நம சிவாய.
இப்போ பொதுவாக வந்து பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா நம்மக்கிட்ட ஒரு மூன்று விதமான இறை சக்தி இருக்குது. இந்த புருவத்திலிருந்து உச்சந்தலை வரைக்கும், அந்த புருவத்திலிருந்து உச்சந்தலையில் இப்போ வந்து இந்த இடத்துல வந்து சூரிய கலை, நடுவில் வந்து அக்னி கலை, இந்த இடத்துல வந்து சந்திரக்கலை, இந்த மூன்றும் தான் உங்களை வந்து முழுசாக இயக்குது. இதை முதல்ல நம்ம அடிப்படையை புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, இந்த சூரியக்கலை, அக்னிக்கலை, சந்திரக்கலை, இந்த மூன்றையும் குவிச்சு ஒரே இடத்துல அக்னியோட இணைக்கும் போது தான் ஜடராக்னி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அந்த ஜடராக்னியை குண்டலினி சக்தி அந்த இடத்துல குவிச்சோம்னா உங்கள் எண்ணங்கள் பூரா நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் வந்து ரொம்ப ஆணித்தரமாக எழுதி வச்சுருக்கிறாங்க. அப்போ இந்த ஜடராக்னியை நாம் எப்படி வந்து முதல்ல பண்ணுறது அப்படிங்கும்போது, இப்போ வந்து நான் உங்களுக்கு ஒரு சூட்சமமான விஷயங்களை சொல்லித்தரேன். இதை நீங்கள் ரெகுலராக செஞ்சீங்கன்னா இந்த ஜடராக்னி உணர்வீங்க. இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் சேரில் உட்காந்துருக்க காட்டில் நின்று நிலையில் உங்களுடைய வ வலது பெருவிரலை அப்படி அப்படி வெறும் பெருவிரலை மட்டும் நல்லா அப்படி அழுத்துங்க. டக்குன்னு உங்கள் மூளையில் வலது பக்கத்து மூளையில் அப்படி அப்படி அப்படின்னு துடிக்கும். அதே மாதிரி இடது பக்கத்து பெருவிரலை அப்படி ப்ரெஸ் பண்ணுங்கள், இடது பக்கத்து மூளையில் டக்கு டக்கு டக்குன்னு துடிக்கும். நீங்கள் நீங்களே அதை செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் நான் சொன்னது உண்மைதானான்னு தெரியும். இந்த ரெண்டு விரலையும் மாற்றி மாற்றி இப்படி உள்ளங்காலை தூக்கிக்கிட்டு வெறும் பெருவிரலை மட்டும் இப்படி ஒரு பத்து முறை மாற்றி மாற்றி, இதில் ஒரு பத்து, இதில் ஒரு பத்து, இருபது முறை செஞ்சீங்கன்னா அந்த குண்டலினி சக்தியினுடைய எஃபெக்ட், அந்த ஜடராக்னின்னு சொல்லக்கூடிய அந்த இறை சக்தி அப்படி சல்லுன்னு மேலே வரும். அதுக்கு வந்து தனஞ்சயன்னு சொல்லி, அது வேறு ஒரு வீடியோவில் நான் அந்த தசவாயுக்களை பற்றி சொல்கிறேன். அந்த தனஞ்சயன் வாயு தான் குண்டலினி சக்தியாக எழும்பி மேலே வருது. இப்போ இந்த ரெண்டு பெருவிரலையும் நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஒரு பக்கம் பிராணன், இன்னொரு பக்கம் அபானன். இந்த அபானன் பிராணன் சொல்லக்கூடிய ரெண்டு விதமான அந்த சக்தி தான் இப்படி நாகம் மாதிரி பின்னி இந்த மூளையில் இப்படி ம இரண்டு பக்கமும் இப்படி வந்து அந்த நாகம் படம் எடுத்த மாதிரி இந்த இடத்துல இப்படி வருது. இப்படி வரும்போது நம்முடைய மூளையில் பிட்யூட்டி சுரப்பி, பினியல் சுரப்பின்னு சொல்லி, பிட்யூட்டி சுரப்பி நம்ம உடம்புல இருக்கிற எல்லா இயக்கங்களுக்கும் தலைவன், பினியல் சுரப்பி இறைவனோட கனெக்ஷன். அப்போ இந்த இந்த நம்ம ரெண்டு விரல்லையும் இப்படி ப்ரெஸ் பண்ணும்போது இந்த பிட்யூட்டி சுரப்பியும் பினியல் சுரப்பியும் ஆக்டிவேஷன் ஆகுது. அப்போ ஆக்டிவேஷன் ஆகும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வைப்ரேஷன் ஆகி அப்படியே இந்த இடது பக்கத்து மூளையில் இருக்கிற விஷயங்கள்லாம் வலது பக்கத்து மூளையில் செயல்பாடாக வருது. அப்படி வரும்போது வேலை கிடைக்கணும் அப்படின்னா இந்த வேலை கிடைக்கிறதுக்கு இந்த மாதிரி இப்படி பெருவிரலை அசைச்சிட்டு சிம்பிளான மந்திரம், அரசு உத்தியோகம் வேணும்னு சொல்கிறீங்களா, ஓம் புவனேஸ்வரியை நம அப்படின்னு சொல்லுங்கள். அந்த நேரத்தில் நீங்கள் ப அந்த டிஎன்பிஎஸ்சி பரீட்சை எழுத போகும்போது இந்த தொட்டாச்சினுங்கி வேற எடுத்து பையில் வச்சுட்டு போனீங்கன்னா அங்கே கேட்குற கேள்விகளை எது சரிங்கிறத நீங்கள் சொல்லாமலே உங்கள் மூளை தீர்மானித்து சரியான விடையை அதில் சொல்லிடும். அதே மாதிரி ஒரு தனியார் நிறுவனத்துக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா மகா காளி மந்திரம், அதுக்கு வந்து க்ளீம் இக்கு லீ இம் இக்லீம் அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா எந்த இடத்துலனாலும் ஒரு தனியார் நிறுவனத்தில் நல்ல வேலை நல்ல சம்பளத்தில் கிடைக்கும். இதை நீங்கள் இந்த புருவ மத்தியில் அப்படி கண்ணை அப்படி மேல் நோக்கி சொருகிட்டு நான் சொன்ன மாதிரி இந்த பெருவிரலில் பத்து பத்து இருபது முறை செஞ்சுட்டு இந்த இடத்துல குவிச்சு இந்த கம்பெனியில் நான் வேலைக்கு போகணும், நான் வேலையில் போய் சேரணும், நான் சம்பாதிக்கணும்னு ஒரு குவிச்சிட்டிங்கன்னா இந்த சூரிய சந்திர கலை ரெண்டும் இதுதான். இந்த பெருவிரல் ரெண்டும் ப்ரெஸ் பண்ணுறோம் இல்லையா, இதுதான் சூரிய சந்திர கலை. இந்த ரெண்டும் இந்த அக்னின்னு சொல்லக்கூடிய அந்த நடு மையத்தில் குவியும் போது நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது வந்து சக்தியாக வெளிப்பட்டு நீங்கள் நினச்ச வாழ்க்கையை அடைய முடியும். இது பயிற்சி முயற்சி செஞ்சு பாருங்கள், வெற்றி அடைவீங்க நிச்சயமாக. வேலைக்கு போயிட்டு எப்போ மொதல் மாதம் சம்பளம் வாங்குறீங்களா, குருஜி நீங்கள் சொன்னீங்க நான் செஞ்சேன், வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு நன்றி அப்படின்னு நன்றி மட்டும் சொன்னால் போதுங்கய்யா. ரொம்ப நல்லது, நல்லதே நடக்கும், அதுவும் நன்மையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.